Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So Maths comment answer series பார்த்துட்டு இருக்கோம். So daily one maths question. So இன்றைக்கி வந்து கொஷின் நம்பர் 37 பார்ப்போம். So 3, 7, 15, 27, 63, 127, 255. So இதில் தவறானது எது எப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துட்டு தவறானது எது கேட்குறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒற்றைப்படை இரட்டைப்படையாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அதில் நிறைய கேட்டிருப்பாங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை இரட்டைப்படை வந்திருக்கு அப்படி சொல்லி பாருங்கள். ஸோ எல்லாமே ஒற்றைப்படையாக தான் இருக்குது. ஸோ அடுத்து என்ன பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ பகு எண்கள் பகா எண்கள் கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதில் பகு எண்களும் இருக்குது பகா எண்களும் இருக்குது. ஸோ அதனால் அந்த கான்செப்ட்டும் அதில் வராது. ஸோ இல்லை அப்படின்னா ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸிமம் அதுவுமே மிக்ஸ் ஆகி தான் வந்திருக்கு. ஸோ இதில் 27 பார்த்தா மட்டும் என்ன இருக்குது, ஸ்கொயர் வேல்யூவாக இருக்குது. மற்ற எதுவுமே வந்து ஸ்கொயர் வேல்யூ கிடையாது. ஸோ நம்ம அதை வச்சு தூக்க முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாமே ஸ்கொயராக இருந்து ஒன்று க்யூபாக இருக்கும், இல்லை எல்லாமே க்யூபாக இருந்து ஒன்று ஸ்கொயராக இருக்கும், அப்படின்னு தான் தூக்க முடியும். ஸோ இதை இப்படி எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேக்ஸிமம் தப்பாக தான் வரும். ஸோ அதனால் அந்த இதில் எடுக்காதீங்க. வேறு ஏதாவது காமனாக இருக்கும், ஒரு நம்பர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது என்னென்னு பாருங்கள். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 3 7 இருக்கு இல்லைங்களா. ஸோ 3 7ன்னும் போது 3 ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணால் என்ன வரும், 7 வரும். ஸோ அந்த லாஜிக் வந்து எல்லாத்துலேயும் வருதா அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒரு நம்பரை ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த நம்பர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ 3 வந்து ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணோம் அப்படின்னா 7 வருது, ரைட்டு தான். ஸோ 7 ரெண்டால் பெருக்கி 1 பண்ணோம் அப்படின்னா 14 ப்ளஸ் 1 15 வரும். 15 ரெண்டால் பெருக்கி 1 பண்ணோம் அப்படின்னா 31 வரணும். ஆனால் இங்கே என்ன இருக்குது, 27ன்னு இருக்குது. ஸோ நான் சப்போஸ் நமக்கு பண்ணியிருந்தோம் அப்படின்னா என்ன வந்துருக்கணும், 31 வந்திருக்கும். ஸோ 31 ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணோம் அப்படின்னா 63. ஸோ 62 ப்ளஸ் 1 63 வரும், ரைட்டு தான். அதே மாதிரி 63 ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணிங்க அப்படின்னா 127, ரைட்டு தான். 127ஐயும் ரெண்டால் பெருக்கி ப்ளஸ் 1 பண்ணிங்க அப்படின்னா 255. ஸோ ரைட்டு தான். ஸோ அப்போ இந்த கான்செப்ட் எப்படி பார்க்கும்போது ஸோ இங்கே 27 தான் தப்பாக வந்திருக்கு. ஸோ அதுக்கு பதில் என்ன வந்திருக்கணும், இங்கே 31 வந்திருக்கணும். ஸோ அப்போ தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா so option A 27 is the right answer. So okay, so இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆட் நம்பர் ஈவன் நம்பரை பாருங்கள். ஸோ ஆட் ஈவன் அந்த கான்செப்ட்டில் பாருங்கள். செகண்டு ஸ்கொயர் கியூப் அந்த வேல்யூவில் பாருங்கள். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுங்கள், ஸோ இதில் எதுலையுமே கவர் ஆகலை அப்படின்னா மட்டும் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் போங்க. ஒன்று பக்கத்தில் இருக்கிற நம்பரை ரெண்டால் பெருக்கி பாருங்கள், இல்லை ரெண்டால் வகுத்து பாருங்கள், இல்லை ப்ளஸ் 1 இல்லை ப்ளஸ் 2 அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஸோ எப்படியும் வரல அப்படின்னா ப்ளஸ் 2 ப்ளஸ் 1. ஸோ இதுமாதிரி மல்டிப்ளை பண்ணி ப்ளஸ் 1 ப்ளஸ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா தவறானது எது அப்படின்ற சீரிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி வேணால் கேட்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ஸோ அவங்க காமனாக கேட்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த ஆட் ஈவன் ஸ்கொயர் கியூப் தான் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ அதுக்கடுத்து இந்த மாதிரி ப்ளஸ் பண்ணுற மாதிரி இல்லை மல்டிப்ளை பண்ணுற மாதிரி கேட்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.